இந்த நாள் என்ன நாள்னே புரியலப்பா. சர்வீஸ் சென்டருக்கு போனால் அங்கே வேலை நடக்க மாட்டேது. காலையிலேருந்து சோறு திங்கலை, டீ பன்னு டீ பன்னு கேக் இதை தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். சரி சாப்பிட்லான்னு அங்கேருந்து இந்த ஹோட்டலுக்கு வந்து கடையே இல்லை. கடை திறந்துருக்கு, பட் வந்து எதுவுமே இல்லையாட்டங்குது. கரெக்டாக எங்கே இருக்கோன்னா கோயம்புத்தூர் வந்தாச்சு. கரெக்டாக நீலாம்பூருக்கு வந்தாச்சு. நாங்களும் கிட்டத்தட்ட சாப்பிட்றதுக்கு அங்கே இங்கேன்னு தேடி கடைசியில் அங்கே தான் அந்தாட்டம் இருக்குது. ஆனால் பட் வந்து வண்டி நிறுத்த இடம் இருக்குது. ஆனால் வந்து ரோடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேடும் பள்ளமாக இருக்குது. வண்டி இங்கே கிராஸை நிறுத்த முடியாது. அந்த குழி எப்படி இருக்குது அந்த அளவுக்கு இருக்குது. அதனால சரி கொஞ்சம் நம்ம வண்டி ராக்கி பாய் தூக்கி இங்கே போட்டு இதுவே ரோடு மேலே தான் இருக்குது. ரிச்சர்டா சீக்கிரமா சாப்பிட்டு வந்துடலாம், ரோடு மேலே நிற்குது. சீக்கிரமா போலாமா? அப்பா ஒரு வழியாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் கண்ணு பளிச்சுன்னு தெரியுது. உண்மையாலுமே சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு தெம்பே வருது. அப்பா இனி வாங்கடா நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி இருக்குது இந்த டிராஃபிக்கில். இனி வந்து சிங்கிள் ரோட்டில் ஓட்டணும். ஹைலைட் என்னென்னா நம்ம லோடு, அதான் சொல்ல தேவையில்ல, நம்ம லோடு சென்ட்ரல் லோடு. இதுக்கு முன்னால் வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னால் விளாக், அப்போ தான் உங்களுக்கு புரியும் அடுத்து என்னென்ன நான் சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு. நம்ம விளாக்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக பிளேலிஸ்ட் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கேன். சைடில் பாருங்கள் பிளேலிஸ்ட் இருக்கும் நம்ம சேனலில். அதுக்குள்ளே போனீங்கன்னா நான் எந்தெந்த ஸ்டேட்டுக்கு போயிருக்கேன், அந்த ஸ்டேட்டுக்கு விளாக் தனித்தனியாக போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லைன்னா நோ thanks. நண்பர்களே என் கூத்து மறுபடியும் ஆரம்பிச்சு விட்டதுப்பா. என்ன தெரியுமா நண்பர்களே, ஃபர்ஸ்ட் சிக்னலுக்கு வந்தாச்சு. ஓகே பா நண்பர்களே, என்ன ஒன்று சிக்னல் போட்டாங்கப்பா. வெற்றிக்குரிய போட்டுக்கலாம். போகிறதுக்குள்ள ஒரு 7-8 மணி ஆயிரும். பார்க்கலாம் எந்த அளவுக்கு டிராஃபிக் இருக்குன்னு. நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மாசம் ஓடமா நம்ம கேரளாவுக்கு வந்தோம் பார்த்தீங்களா, அப்போ 2 மாசம் ஆகுது. பாப்பா எப்படி இருக்குன்னு. ஆமா 2 மாசத்துல என்னடா நீ மாறிட போகுது, நீ பண்ணீங்கன்னா அலும்பு அப்படின்னு நினைச்சீங்க. இல்ல இல்ல இன் கேஸ் சொல்றேன். இப்போ நான் டோல்கேட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன் நடந்து. ஏன்னா வினய் என்னாச்சு டோல்கேட் நடந்து போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னா, நம்ம வண்டி பாருங்க அங்கே நிற்கிது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா வண்டி வந்து பிளாக் லிஸ்ட்டில் விழுந்துருச்சு. எதுக்குன்னா அமௌண்ட்டு போட்டிருக்கான், இப்போ தான் போட்டானாமா, ஒரு அரை மணி நேரம் தான் இருக்குமா. ஆனால் பிளாக் லிஸ்ட்டில் விழுந்திருக்கு. வண்டி முன்னாடி விட சொல்லிட்டாங்க. அதனால் போய் என்னென்னு போய் பார்த்துட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். ஆக்சுவலாக போய் கேட்டேன். கேட்டதுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை பண்ணி அடுத்த டோல் போங்க, அடுத்த டோல் போனால் அங்கே எடுத்துக்குவாங்க, பிளாக் லிஸ்ட்டில் இருக்குது பணம் போட சொல்லிருங்க அப்படின்னாரு. ஆனால் பணம் போட்டாச்சுன்னு ஆல்ரெடி என்ன, சரி போ போ அடுத்த டோல் எடுத்துக்குவாங்க போ, அதனால தான் நான் ஓப்பன் பண்ணி விட்டேன் அப்படின்னாரு. சரி ஓகே. காய்ஸ் மணி வந்து பார்த்தீங்கன்னா 6:30 மணி ஆகுது. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா வாளையார் பார்டர் வந்தாச்சு, பக்கமாக வந்தாச்சு, உங்களுக்கெல்லாம் தெரியும்.
Kerala border, Kerala border.
கேரளாக்கான நான் எத்தனையோ தடவை கிளீனராக இருக்கேன், டிரைவராக வந்து இருக்கேன், ஷிஃப்ட் டிரைவரா. டேய் நவீன இதையே சொல்லாரா, நீ ஒரு தடவை மாத்திட்ட சிங்களா, நீ பண்ற அலப்பறை தாங்கலடா அப்படின்னு நினைப்பீங்க. இருந்தாலும் அது ஒரு பூஸ்ட் பம்ப்ஸ் இருக்கும்ல. ஏய் நவீனு, அதாவது எனக்குள்ளே நான் கேட்டுக்கிறது, நவீனு இங்கதான் போற, இதுக்கு முன்னாலெல்லாம் கில்லரா ஷிஃப்ட் டிரைவரா போயிட்டு நீ சிங்கிளா ஓட்டுற. ஆனா எனக்குள்ளே ஒரு இது வருது. இருந்தாலும் பொறுப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதனாலதான் அதிகமா அந்தந்த இடத்துல வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வந்து நம்ம ஷிஃப்ட் டிரைவரா இருந்து ஓட்டுறது வேற, ஆனா ஒரு கணக்கு டிரைவரா ஒரு நம்மளை நம்பி ஒரு முதலாளி ஒரு நூறு கொடுத்துருக்காரு அப்படின்னா அதை நம்ம பாதுகாப்பா பார்க்கணும். அதனாலதான் நான் அதிகபட்சம் வீடியோ எடுக்கல. ஏய் இப்படிதான் சொல்றேன் அதிகமா வீடியோ எடுக்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஏதோ அங்கங்க எடுக்கிறது மட்டும்தான். அதனாலதான் நான் பாத்தீங்கன்னா இந்த நம்ம நார்மலா வர வீடியோவும் இப்போ வர வீடியோவும் அந்த மாதிரி இருக்காது, கொஞ்சம் மாற்றமா இருக்கும். வேலையிலேயே நான் கண்ணா இருந்துட்டேன். காலையில இருந்து பாருங்க ரெண்டு பக்கம் தங்களை அன்புடன் வரவேற்கின்றன. நண்பர்களே, வாளையார் வந்தாச்சு, கேரளா பார்டர் காட்டுறதுலாம் ஒண்ணும் இல்லை. இருந்தாலும் வந்து Driver naveen சிங்கிளா வந்து கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு குருக்கள் வரார், வெளியுடுக்கோ, ஒரே ஒரு குருக்கள் வரார். அந்த இப்ப இருக்கிற தமிழ்நாடு 1 2 3 இப்ப கேரளா வந்தாச்சு.
இந்த ஒரு கேரளா.
காமெடி காமெடி சும்மா. ஓகே, கேரளாவுல என்ட்ரி ஆயாச்சு. அதாவது நம்ம எங்கன்னா கோழிக்கோடு இறக்குற பாயிண்ட் பார்ட்டி வந்து லொகேஷன் ஷேர் பண்ணிட்டாரு. அந்த அதெல்லாம் முன்னாடி வீடியோல சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, பாருங்க. காய்ஸ், வாளையார் செக் போஸ்ட்லாம் பாஸ் பண்ணி வந்தாச்சு. நம்ம பாஸ் பண்ணி நம்ம வந்து இப்போ பழைய ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே வந்துட்டோம். ஏதாவது பேசும்போது தான் கேரளா எடுக்கிறது. வாளையார் டோல் வந்தாச்சு. நம்ம கேரளா வந்தோடனே first toll Walayar toll அந்த மாதிரி. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா 7 மணி ஆயிடுச்சு. ஆனால் இருட்டு லைட்டாக தான் கட்டியிருக்கு. கேரளாவில் பரவாயில்ல. அட போன ட்ரிப்பு வந்தப்போ 2 மாதம் முன்னாடி செம வெயில் அடிச்சுது. நான் அதை தான் சொன்னேன் அஜித்துக்கிட்ட, அஜித் அங்கெல்லாம் வெயில் பட்டை கிளப்புற அப்படி, அங்கே எங்கடா வெயில் அடிக்குது, போடா நல்லா சில்லு சில்லுன்னு தானே இருக்கும், நீ போற இடம் சில்லு சில்லு தான்டா இருக்கும் அப்படின்னா போய் பார்ப்போம். சில்லு சில்லு இல்லை, அவனை போட்டு பொழந்தெடுக்கிற நிலைன்னு மட்டும் பாருங்க. ஆனா கேரளா உண்மையுமே கூலிங் தான் சொல்றேன். நான் போன ட்ரிப் வந்தப்பெல்லாம் ரொம்ப வெயில் அடிச்சு மொட்டை வெயில நின்று பாய் போட்டதெல்லாம் ஒரு அனுபவம் சொல்றேன். ஆனா கேரளா கூலிங் தான். நான் அது நேச்சுரல் பிளேஸ் தான் அது. நாங்க என்ன தெரியுமா பண்ணோம், பிளான் பண்ணோம், லோடு இறக்கல அப்படின்னா வண்டி நிறுத்திட்டு பக்கத்துலேயே தான் பீச் இருக்கு, போய் பீச்சுக்கு போய் ஒரு ரவுண்ட் அடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். பார்க்கலாம், நாளைக்கு சண்டே தான், லோடு இறக்கிட்டா அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போயிட்டு டைம் கிடைச்சா அந்த vlog-உம் போடுறேன். மிஸ் பண்ணாம இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு பிஃபோர் வீடியோ பாருங்க. நண்பர்களே, நம்ம வந்து அங்கே கொச்சின் ரோட்லேருந்து கோழிக்கோடு ரோட்ல ரைட்ல திரும்பி உள்ள போயிட்டு இருக்கோம். இங்கிருந்து கோழிக்கோடு வந்து கரெக்டாக 130 கிலோமீட்டர். எனக்கு தெரிஞ்சு ஒரு 12 மணிக்கு போயிடலாம்னு நினைக்கிறேன். போயிடணும், ஏன்னா வந்து போயிட்டு கவனம் படுக்கணும். பண்ணதுல சரியா தூக்கமே இல்லை. போய் கவனம் படுத்துட்டு நல்லா தூங்கணும். இன்னொன்று வந்து காலைல நேரமாக இறக்கி விட்றேன்னாங்க. இறக்கிட்டு அதான் அது அடுத்தடுத்து என்னன்னு அப்புறம் பார்க்கலாம். ஆனால் சரியான டிராஃபிக்குப்பா அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து அவ்வளோ டிராஃபிக்லாம் கிடையாது, ஓரளவுக்கு டிராஃபிக்கு. அடுத்து இதுக்கு முன்னால ஒரு வண்டி போச்சு பாருங்க சார், அதை நான் வீடியோ எடுக்க விட்டுட்டேன். அப்படியே அந்த இடத்துல ஒரு இப்போ நம்ம வண்டியே கட்டாகிறது கஷ்டம். அது 10 வீல் லாரி போட்டு இழுத்தாரு பாரு, சைட்ல எல்லாம் மரத்தெல்லாம் பிச்சுக்கிட்டு அடடா போச்சு. நீ தாண்டா டிரைவரு, உன்னை தாண்டா வச்சு ஓட்டணும், அதை மாதிரி ஆயிடுச்சு. அதனால நமக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு பொறுமையா உன் பின்னாலே நான் வரேன் அப்படின்ட்டு நம்ம இறக்க வேண்டிய கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 135 பாயிண்ட்டுக்கு, கரெக்டாக எக்ஸாக்ட் பாயிண்ட்டுக்கு. கோழிக்கோட்டுக்கு வந்து 139, சாரிப்பா 130ன்ட்டேன், 139. அந்த பக்கம் தான்ப்பா அவ்வளோ இது. இந்த பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிங்கிள் ரோடு தான். ஆனால் கேரளா பொறுத்த வரைக்கும் ரோடு நல்லா இருக்குப்பா, அதான் பரவாயில்ல. யார் எப்படி நிறுத்திருக்காங்கன்னு நட் ரோட்லேயே நிறுத்துறாங்கப்பா. இதுவே நம்ம நிறுத்தினா சண்டைக்கே வந்துருவாங்க. நானும் ரொம்ப நாள் கேரளா சிப்ஸ் வாங்கணும், இந்த டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம். எவ்வளோ கிலோ என்னன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஏ முதல் லோடாக இறக்குறத பாடுறா, அதுக்குள்ளே நீ எங்கேயோ போயிட்டு அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ நிறைய பறவைகள்லாம் நல்லா இருக்குப்பா, சூப்பராக. நான் போன ட்ரிப் வரும்போது பார்த்தேன். போன ட்ரிப்புனா போன ட்ரிப்பு கிடையாது, அதுக்கு முன்னால் கேரளாவுக்கு வரும்போது ஒரு கடையில் பார்த்த பறவைகள்லாம் அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. அப்படியே அள்ளிட்டு போயிடலாமா அப்படின்ட்டு, கிள்ளிட்டு போறியே அள்ளிட்டு போறியேன்னு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருந்தேன். அவ்வளோ நல்லா ஒரு நாளைக்கு தனியாக வந்து பசங்களோட ஒரு 4-5 பசங்களோட காரில் வந்து அழகாக ஜாலியாக சுற்றி பார்க்கணுன்னு ஒரு நாள் டைம் கிடைச்சா கண்டிப்பாக வரேன், பிளாக் போடுறேன். எல்லாம் ரெடியாக இருக்காங்க, கேப்பு கிடைச்சா உள்ள தூந்துடலான்னு.
நீங்க வழி விட்டீங்கன்னா அப்புறம் லைனா நிற்கும்.
வழி விட்டுருவோம், போட்டும் போட்டு விடு. போ தலைவா போ தலைவா போ தலைவா, போலாம்போ போலாம்போ, போயிரு போயிரு போயிரு. காருக்காரரு லெஃப்ட்ல இழுத்து போலாம்ப்பா, ஏப்பா பதறீங்க? பாரு ஆட்டோக்காரரு பாரு, ஆட்டோக்காரர் தான் எங்கேயுமே சிங்கம்ப்பா உண்மையாலுமே. எந்த சின்ன சந்தாலும் கரெக்டா உள்ள புகுந்து வெளியே வந்துருவாங்க. அவங்களுக்குலாம் தனியாக ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃபே பண்ணலாம். என்ன கொஞ்சம் ஓவரா பேசிட்டுனா சண்டைக்கு வந்துருவாங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் சொல்றேன் ஒரு தமாசுக்கு. போங்க, நீங்களும் போக மாட்டேங்கிறீங்க, என்னையும் போக விட மாட்டேங்கிறீங்க. வழி விட்டா நீங்க பாட்டு நீங்களும் நேரா போயிருந்தா போயிருக்கலாம். நீங்களும் நிறுத்திட்டீங்கன்னா அப்ப நானும் நிறுத்தினா. கேரளாவில் வந்து ஆர்டிஸ்ட் வந்து பயங்கரமா யோசிக்கிறாங்க. ஆர்டிஸ்ட் மீனிங் வந்து ஒரு லாரியில நீங்க நிறைய வீடியோல பார்த்துருப்பீங்க, கேரளா லாரி மட்டும் ஒரு வித்தியாசமா இருக்கும், கேரளா வீடுகள் வித்தியாசமா இருக்கும், கேரளா டெக்கரேஷன் சூப்பரா இருக்கும். ஒரு நாள் ஒரு கல்யாணத்துக்கு போனேன், அங்கெல்லாம் கேரளா கல்யாணம் சாப்பாடு சூப்பரா இருந்துச்சு. கேரளா பரிமாற்றம் அந்த இது டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சு, அந்த டெக்கரேஷன்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. எப்படி போலாமா?